Good morning leaders. Nandini, Karur, housewife. First month வெஸ்டீஜில் join பண்ணும்போது டூ தௌசண்ட் ருபீஸ் இன்கம் எடுத்தேன். என்னோட ஹையஸ்ட் இன்கமாக எயிட்டி ஒன் தௌசண்ட் எடுத்திருக்கேன். ஸ்டார் டைரக்டர் அப்படின்ற பொசிஷனில் இருக்கும். மாதம் மாதம் ட்ராவல் ஃபண்ட், அப்புறம் சார் சொன்ன மாதிரி கார் ஃபண்ட் அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கள் ஃபேமிலியில் ஒரு கார் வந்து நாங்கள் டைரக்ட் செல்லிங் வந்ததுக்கப்புறம் தான் வாங்கினோம். இந்த கார் ஃபண்ட் மூலிமா பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒர்த்து உள்ள ஸ்கோடா ரேபிட் கார் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். நான் பேசிக்காக ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு தான். கிராமம் தான். எங்கள் ஊர் கிராமம் அப்படின்னா பக்கா கிராமம். பஸ்ஸு கூட எங்கள் ஊருக்கு வராது நான் இருந்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன். எங்கள் அம்மா அப்பா இன்னும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ வயசு முப்பதாகுது. இப்போ வரைக்கும் நான் ஃபாரின் ட்ரிப் போனதே கிடையாது. ஸோ இந்த பிஸ்னஸ் மூலிமா எனக்கு ஃபாரின் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் ஆட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுவும் ஒரு சேவிங்ஸாக அப்படியே இருக்குது. இப்போ கொரோனா லாக்டவுன் எல்லாமே சரியானதுனால நெக்ஸ்ட் ஃபாரின் ட்ரிப் அனௌன்ஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைமாக என்னோட வாழ்க்கையிலே நான் ஃபாரின் ட்ரிப் இந்த பிஸ்னஸ் மூலியமா போக போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ பெஸ்ட் கம்பெனி இந்த இண்டஸ்ட்ரி Vestige நம்ம டைரக்ட் செல்லிங்கில் சூஸ் பண்ணிட்டோம். எடுத்த பிஸ்னஸை நம்ம கரெக்டாக பண்ணணும். ஸோ காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் சொல்ப செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் இருக்க போகிறோமா செகண்ட் கேட்டகரியில் இருக்க போகிறோமா நம்ம தான் சூஸ் பண்ணணும். Thank you.